ஒரு முறை சிவபெருமான் பார்வதியின் உண்மையான பக்தி மற்றும் அன்பை சோதிப்பதற்காக விஷம் குடித்துவிட்டு மெய்மறந்து நிலத்தில் விழுந்தார். இது எல்லாம் சிவபெருமான் செய்யும் ஒரு பிரீட்சை என்பதை புரியாமல் பார்வதி அதை பார்த்து திகைத்துப் போனாள். அவள் கண்களிலிருந்து ஆறுகளாக கண்கலங்க கண்ணீர் பொழிய ஆரம்பித்தது. அவளின் வேதனையால் மலைகள் சுருங்கின, நதிகள் கொந்தளித்தன, பூமியே குலுங்கியது. அவள் தன் கணவனின் உயிரை மீட்க எதையும் செய்யத் தயாரானாள். தனது மனதின் ஆழத்திலிருந்து பக்தியுடன் சிவனை வேண்டினாள். அவளின் நெஞ்சார்ந்த பக்தியும் உண்மையான அன்பும் சிவபெருமானை மீண்டும் உயிர்ப்பிக்க காரணமாகியது. விழித்த சிவன் பார்வதியை பார்த்து நகைத்தார். உன் அன்பும் பக்தியும் எப்போதும் என்னை மீண்டும் எழுப்பும் சக்தியை கொண்டவை என்று கூறினார். இந்த கதையால் உணர்த்தப்படுவது உண்மையான அன்பும் பக்தியும் எந்த சோதனையையும் தாண்டி வெற்றி பெறும்.